அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி எண்பத்தி ஒன்றிலிருந்து இருநூற்றி எண்பத்தி நாலு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. சூரிய சந்திர ஜோதியுட் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் ஆரியல் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாலு விதமான, அதாவது முன்னாடி பதிவுகளே நம்ம பார்த்துருக்குறோம். கடவுள் அண்டத்தில் நான்கு இடங்களிலேயும் பிண்டத்தில் நான்கு இடங்களிலேயும் காரியப்படுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது எப்படின்னா, அண்டத்தில் வந்து, அதாவது அகம், அது வந்து அண்டத்தில் வந்து அக்னியாகவும் பிண்டத்தில் வந்து ஆன்மாவாகவும், அகப்புறம் அப்படின்றது வந்து அண்டத்தில் சூரியனாகவும் பிண்டத்தில் வந்து ஜீவனாகவும், புறம் அது வந்து அண்டத்தில் வந்து சந்திரனாகவும் பிண்டத்தில் கரணம் என்று சொல்லக்கூடிய மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் ஆகவும், புறப்புறம் என்பது வந்து அண்டத்தில் வந்து நட்சத்திரங்களாகவும் பிண்டத்தில் வந்து இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி இது போன்றும் மொத்தம் அண்டத்தில் நான்கு இடங்களில் பிண்டத்தில் நான்கு இடங்களில் இந்த எட்டு இடங்களில் கரி கடவுள் காரியப்படுகிறார் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. இப்போ இங்கேயும் அதை தான் சொல்கிறாங்க. ஆரியல் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த கடவுள் இந்த பிண்டத்தில் காரியப்படக்கூடிய அந்த நான்கு இடங்களான அகம், புறம், அகப்புறம், புறப்புறம் ஆகிய இடங்களில் ஆறமுதை எனக்கு அருளி அருள்வீராக அப்படின்னு சொல்லி இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட அவர் வந்து ஒரு விண்ணப்பமாகவே வைக்கிறார். அதாவது ஆரியல் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆறமுது எனக்கருள் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் அவங்க விண்ணப்பமாக வைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஆறமுது அப்படின்னா என்ன?
அதே மாதிரி இந்த அகம் புறம், அகப்புறம், புறப்புறம் இந்த இடத்துல எல்லாம் அமுதங்கள் எப்படியெல்லாம் கிடைக்குது, அந்த அமுதங்களுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் வந்து உரைநடை பகுதியில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம படிப்போம், படித்து தெரிஞ்சுக்கிடுவோம். முதல்ல இந்த ஆறமுது அப்படின்னா என்ன, ஊரமுதுன்னு ஒன்று சொல்கிறாங்க. ஊரமுதுனா என்ன, ஆறமுதுனா என்ன? அதுக்கு வந்து வள்ளல் பெருமான் ஆடியடி பந்தில் தெளிவாக ஒரு பாடலில் ப விளக்குறாரு. அதை படிக்கிறேன். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் ச என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. காரமும் மிகு புளிச்சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி ஊரமுது உண்டு நீ ஒளியாதே அந்தோ ஊழிதோறு ஊழியும் உளவாமை நல்கும் ஆரமுது உண்டு என்னோடு ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இங்கே தெளிவாக சொல்கிறாரு, ஊரமுது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆரமுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஊரமுதுன்றது வந்து நம்ம அனுதினமும் நம்ம அறுசுவை உணவை சாப்பிட்றோம்ல, அந்த கசப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அறுசுவையாக இருக்குது, சுவையாக இருக்குன்னு சாப்பிட்றோம்ல, அதைத்தான் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஊரமுது அப்படின்றாரு. ஊரமுது உண்டு ஒளியாதே நீ. அப்போனா நம்ம இந்த அறுசுவை உணவுகளை உண்டோம் அப்படின்னா ஒளிந்து போவோம். அப்போ ஊழிதோறு ஊழியும் உளவாமை நல்கும் ஆரமுது உண்டு ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. அப்போ வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, ஆறமுதை நம்ம உண்டோம் அப்படின்னோம்னா இந்த ஊழிக்காலங்கள் எத்தனை ஊழிக்காலங்கள் வந்தாலும் அழியாத உடம்பையும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்று பேரின்பத்தில் வாழலாம் அப்படின்றத அங்கே சொல்கிறார். அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடியடி பந்து. அப்போ நம்ம அனுதினமும் சாப்பிட்ற இந்த உணவுனால் நம்ம என்ன அடைவோம், ஊரமுதை சாப்பிட்டோம்னா ஒளிந்து தான் போவோம். அவர் சொல்லக்கூடிய அந்த ஆறு அமுதை சாப்பிட்டோம்னா நம்ம மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. அதைத்தான் இங்கே வந்து அந்த கடவுள் காரியப்படக்கூடிய அந்த நான்கு இடங்களில் அந்த அமுது ஆறு அமுது எனக்கை கொடு அப்படின்னு சொல்லி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. இதுக்கு வந்து விளக்கமாக பார்த்தோம்னா நம்ம உரைநடை பகுதியிலேயே அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அமுதங்களை பற்றி இப்போ நான் படிக்கிறேன் பாருங்களேன். அதாவது பஞ்ச அமுதஸ்தானங்கள் அப்படின்ற தலைப்பில் ஒன்றாவது அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்று ஜலம் போல் இருக்கும்.
இரண்டாவது அமுதம் உள்நாக்கின் மேல் இலகில இனிப் இனிப்புள்ள சர்க்கரை பாகு போல் இருக்கும். மூன்றாவது மூக்கு முனையில் காய்ச்சின சர்க்கரை பாகு போல் இருக்கும். நான்காவது நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போல் இருக்கும். ஐந்தாவது மகா இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும், அதிக குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேகசித்தியை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச அமுத ஸ்தானங்கள்னு அந்த தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, யோகா அனுகிரக பஞ்ச அமுத ஸ்தானங்கள் ஐந்து. ஒன்றாவது அமுதம் நாக்கு நுனியில் பக்குவ ஞானத்தால் சிருஷ்டி வல்லப பிரஞ்சையால். இரண்டாவது புவன அமுதம் நாக்கு மத்தியில் பக்குவ கிரியையால் ஸ்திதி பிரஞ்சை உணர்ச்சியால். மூன்றாவது மண்டலா அமிர்தம் நாக்கின் அடியில் பக்குவ இச்சை சம்மார உணர்ச்சியால். நான்காவது ரகசியா அமிர்தம் உள்நாக்கு அடியில் பக்குவ திரவோவம் உணர்ச்சியால். ஐந்தாவது மௌனா அமிர்தம் உள்நாக்கு மேல் பக்குவ அனுகிரகம் அனுகிரகம் உணர்ச்சியால் சுபாவத்தினது அனுபவம் துரிய நிலை அப்படின்னு சொல்லி இந்த அமுத நிலைகளை எல்லாம் வந்து வள்ளல் பெருமான் தெளிவாகவே வந்து உரைநடை பகுதியில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கேயும் வந்து அதை தான் சொல்கிறாரு. அந்த நான்கு இடங்கள்லையும் கடவுள் காரியப்படக்கூடிய அந்த நான்கு இடங்களிலும் எனக்கு ஆறு அமுதை எனக்கு அருளி அருள்வாயாக அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேண்டுறார். சரி, இப்போ இதே இது வந்து நம்ம ஞானசிரியையிலையும் ஒரு மூணு பாடல்களில் அருள் அமுதம், தெல்லமுதம், சிற்சபை அமுதம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போம், அதை படிப்போம். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல வந்து தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான்கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்று அவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின். ஊனேயும் உடலாலு அழியாது ஊழிதொறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலில் நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தெனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. அதாவது இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, அருள் அமுதத்தை சொல்கிறாரு. அடுத்து இன்னொரு பாடல்லையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொருட்டலனும் போகமெல்லாம் பொய்யாம் இங்கு இது நான் புகழுவது என் புகழுவதென் நாள்தோறும் புந்தியிற் கண்டதுவே மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்திறஞ்சேர் சுத்தசிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே அருட்திறஞ்சேர் எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி தடுப்பவர் மற்றில்லையே. இங்கே வந்து சிற்சபை அமுதம் அருந்துமின் அப்படின்றாங்க. ஸோ இதிலேருந்து நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து இந்த ரெண்டு பாடல்களுக்கான இந்த இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். சூரிய சந்திர ஜோதியுட் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரும் அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறாருன்னா, சூரியனை ஒரு ஜோதியாகவும் சந்திரன் ஒரு ஜோதியாகவும் இருந்து இந்த இரண்டு ஜோதிகளுக்கும் இந்த இரண்டு ஜோதிகளுக்கு உள்ளேயும் விளங்குகின்ற ஜோதியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியானவர் வேதங்களை நன்று உணர்ந்து அந்த நன்று கற்றோர் புகழ்ந்து பேசுமாறு விளங்குகின்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கு சான்றா அவர் ஒரு பாடல்லையும் சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் தனி அருட்பெருவெளி தவத்தெழுஞ்சுடரே வந்திர விடை எனக்கு அருளமுது அளித்தே வாழ்க என்றருளிய வாழ் முதற் பொருளே மந்திரமே என்னை வளர்க்கின்ற மருந்தே மாநிலத்திடை என்னை வருவித்த பதியே தந்திரம் யாவையும் உடைய மெய்ப்பொருளே தனி நடராச என் சர்க்குரு மணியே அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாரு. அதாவது சூரியன் ஒரு ஜோதி, சந்திரன் ஒரு ஜோதி, இந்த இரண்டு ஜோதிகளுக்கும் உள்ளேயும் விளங்குகின்ற ஜோதி என்று வேதங்களை நன்று உணர்ந்த அந்த அறிஞர்களும் அந்த சான்றோர்களும் புகழ்ந்து பேசுமாறு விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.